ஓரத்தெல்லாம் கட் பண்ணி ஸ்கொயர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டினியூஸாக பாருங்கள். பார்த்து முடித்த பிறகு வந்துட்டு ஒரு லைக்கையும் வந்துட்டு போட்டு விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, ப்ரெட் ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த கருணைக்கிழங்கை தோல் சீவிட்டு கொதிக்கிற தண்ணியில் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது கருணைக்கிழங்கு. நல்ல ஒரு பசை மாதிரி வந்துட்டு இதை மேஷ் பண்ணி எடுத்துருவோம். ஓகே, இதுவும் இப்படியே இருக்கட்டும். மைதா மாவு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். தேவையான உப்பு, மல்லித்தழை, எள்ளு. இது வந்து காஞ்ச மிளகால உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு சிஸ்ஸரால் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவையான தண்ணி சேர்த்து ஒரு பேட்டர் ஒன்று ரெடி பண்ணிப்போம். இப்படி கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துருங்க. இந்த ரெசிபி வீடியோவில் பார்க்கும்போது லென்த்தியாக இருக்கும், ஆனால் ஈஸியாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதுவும் ஓரமாக வச்சுருவோம். டிஷ்ஷுக்கு தேவையான குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன், சூடு வரட்டும். சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது சேர்க்குறேன். வெங்காயம் சேர்க்குறேன். பச்சை மிளகாய் ஒன்று சேர்க்குறேன். பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி, இந்த கருணைக்கிழங்கு இந்த மசாலாவுக்கு சேர்த்து உப்புங்க. வதக்கி கொடுத்துப்போம். தேவையான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்க்குறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கெலாம் இந்த மாதிரி டேஸ்டியான சிக்கன் மசாலா சேருங்க. வெஜிடேரியனாக இருக்கிறவங்க நீங்கள் எப்போதும் மாதிரி மிளகாத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் நீங்கள் சேர்த்து பயன்படுத்தலாம். ஓகே, மசாலா வெந்தது போதும், நிறுத்திடலாம். மல்லித்தழை மசிச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த கருணைக்கிழங்கு இதில் சேர்த்துருவோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ரெட்டில் பாருங்கள், இப்படி இந்த மசாலாவை வச்சிட வேண்டியது தான். அழகாக வச்சுட்டு இது மேலே ப்ரெட்டை வச்சிடலாம். யோசிச்சே பார்த்துருக்க மாட்டீங்க கருணைக்கிழங்குல ஸ்டஃப் பண்ணி இதை மாதிரி பொரிச்சு எடுக்கலாமான்ட்டுன்னு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் செஞ்சு முடித்த பிறகு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஷேப்லாம் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது. வாங்க இதை நம்ம பொரித்து எடுத்துருவோம். ஃப்ளேம் கொஞ்சம் சிம்மில் வச்சு செய்யுங்க.
அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.